அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், இன்னைக்கு Tamilnadu செய்திகள் இருக்கு சார். கூட்டணி தொடர்பா தேர்தலுக்கு காலம் இன்னும் கொஞ்சம் நேரம், மிகவும் நெருக்கத்துல நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட்டணி தொடர்பா நிறைய செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. அதுல ஒரு முக்கியமான செய்தி, பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவிற்கு போய் அங்கிருந்து விலகி இப்ப டிவிகேல இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார் சொல்லியிருக்கிறாரு. நாங்க வந்து எங்களுடைய முதல் கூட்டத்திலேயே வந்து டிவிகேனுடைய தலைவர் விஜய் வந்து பாஜகவோடையும் திமுகவோடையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவருடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருள் என்ன?
வந்து சுத்தி சுத்தி கேக்குறாங்க, அந்த கூட்டணியில போய் சேர்ந்துருவீங்களா, கூட்டணியில போய் சேர்ந்துருவீங்களான்னு. அதுல நீங்க தனியாக நின்று ஆட்சியை பிடிக்க மாட்டீங்கிற ஒரு செய்தியை AIADMK ஒரு விதமாகவும் பாஜக ஒரு விதமாகவும் இந்த அரசியல் விமர்சகர்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் அவங்க எல்லாம் வந்து ஒரு விதமாகவும் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது நீங்க தனியாக நின்று ஆட்சியை ஒரு காலத்திலயும் நீங்க பிடிக்க முடியாது, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்க வந்து இந்த மெகா கூட்டணியில போய் சேர்ந்துடணும் அப்படின்னு ஒரு ஆலோசனையை சொல்லும் விதமாக பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அது இப்பவே பேசுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப எம்பராஸ்மெண்டா இருக்கு. அவங்க போயிடவே மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லல, அப்படி நான் நினைக்கல.
அதான் கேட்க வந்தேன் சார். நீங்க இவ்வளவு ஆணித்தரமா சொல்லும் போது அவங்க போயிடவே மாட்டாங்களா அப்படின்னு தான் கேட்க வந்தேன் நானு.
இப்பவே அதை பத்தி பேசக்கூடாது. ஏன்னா சினிமான்னா அதை பத்தி ரிலீஸுக்கு சில காலம் முன்னாலதான் ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ரெண்டுக்கும் இடையில அதை பற்றி அந்த பெரிய டீம் எல்லாம் வரிசையா மீடியால போய் படத்துல நாங்க அதை பண்ணோம் இதை பண்ணோம், எங்களுடைய சக்தி அனைத்தையும் திரட்டி நாங்கள் இது வரைக்கும் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் என்னென்னலாம் கத்து வச்சிருக்கிறோமோ அவ்வளவு ஆற்றலையும் இதுல பயன்படுத்தி இருக்கிறோம், அது படம் ரொம்ப பிரமாதமா வந்திருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லணும்.
ப்ரமோஷன் கொடுக்கணும். ம். <laughs>
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகும், படம் ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி தான் தேர்தலுக்கு முன்னால படம் ஃபிளாப் ஆயிடும்.
ஃப்ளாப் ஆயிடும் சார். <laughs>
அது ரைட்டு, அதை நான் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன், நீங்க சொல்றீங்க.
<laughs> அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆனா படம் ஃபிளாப் ஆகும், ஆனா வசூல் சில சமயங்கள்ல வந்துரும்ல.
ம். ம்.
அந்த பெப் பண்ணி கொண்டு போறது இல்ல, பெப்பை உருவாக்கி கொண்டு போறது இல்ல, வசூல் கிடைச்சிரும்.
ம். ம்.
படம் ஓடணும், படம் மக்களிடத்துல போகணும், படம் மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்டாக இன்ஃபோர்டெயின்மெண்டாக இருக்கணும் அப்படின்னு எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த கவலை, ஓடணுங்கிற கவலை.
ஏதாவது ஒண்ணு பண்ணி உங்க பாக்கெட்ல இருந்து காசை நாங்க எங்க பாக்கெட்டுக்கு மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ஓடணுங்கிற கவலை கிடையாது. அந்த முதல் 3 நாள்ல மக்களை ஏமாத்தி காசு அடிச்சிட்டோமா இல்லையாங்கிறது தான் அவங்களுக்கு கவலை. அதே மாதிரி இங்கேயும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த தேர்தலை ஒட்டி நமக்கு ஏதேனும் ஆதாயம் இருக்குதா அப்படிங்கிறது தான் சில கட்சிகளுக்கு முக்கியமானது.
சார் சீசனுக்கு சில தொழில்கள் செய்வாங்களா சார்? இப்போ வந்து மழை காலத்துல சீசனுக்கு சில இது விற்பாங்க, வெயில் காலத்துக்கு குளிர்பானங்கள் விற்பாங்க. அந்த மாதிரி எலெக்ஷனுங்கிறது ஒரு சீசன் டைம் பிசினஸ் மாதிரி மாறிடுச்சோ?
சில கட்சிகளுக்கு எலெக்ஷன்ங்கிறது அந்த மாதிரி சீசனல் பிசினஸ்.
ம்.
சில கட்சிகளுக்கு சும்மா போட்டு பாக்குறது, நம்ம இவ்வளவு நாள் வேலை செய்யறோம், மக்கள் வந்து நம்ம சொல்றதை கேட்டிருக்காங்களா கேட்கலையான்னு போட்டு பாக்குறது. ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் இந்த ப்ராசஸ, இந்த ஜனநாயகத்தை இதையெல்லாம் முழுமையாக நம்பி களத்துல இறங்கி அதுல அதிகாரம் கிடைத்தால் அந்த அதிகாரத்தின் ஊடாக தங்களுடைய கொள்கைகள் வழிகாட்டுதல்களின்படி நிர்வாகத்தை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சியில தொடர்ந்து ஈடுபடுவது.
ம். ம்.
அந்த வாய்ப்பு கிடைக்கல, நிர்வாகத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலன்னா எதிர்கட்சியாக அதே மாதிரி விஷயங்களை புஷ் பண்றதுக்கு ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து மக்களுக்கு தேவையான பயன்களை கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சிகளை எடுப்பது அப்படின்னு ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய கட்சிகள் தான் செயல்படும். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சீசனல் பிசினஸாக வர்றவங்க எதை பற்றியும் கவலைப்படாம கடைசி நேரத்துல என்ன எல்லா விதமான மாறுதல்களுக்கும் தங்களை உட்படுத்திக் கொள்வார்கள்.
ம். ம்.
அதுக்கு முன்னாலதான் கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரி, அரசியல் எதிரி, பண்பாட்டு எதிரி
போன கூட்டத்துல பேசும்போது சார், கடந்த கூட்டத்துல பேசும்போது விஜய் கோவை கூட்டம்னு நினைக்கிறேன். அதுல பேசும்போது திமுகவை வீழ்த்த எந்த எல்லைக்கும் நாங்க போவோம் அப்படின்னும் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. அப்போ அது கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பாவும் இருக்கும் அப்படின்னும் யூகம் நிறைய பேர் பேசினாங்க. அரசியல் விமர்சகர்கள் அந்த மாதிரிலாம் பேசினாங்க. அப்ப அந்த
பேசுவாங்க.
டோன் வந்து அப்போ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா சார்?
ஜன்னலை திறங்கள் காற்று வரட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி கதவெல்லாம் மூடி எல்லாம் வைக்க முடியாது. கதவை நாங்க சாத்தி வச்சிருப்போம், பூட்ட மாட்டோம், கதவை சாத்தி வச்சிருப்போம்.
ம்.
ஆனா ஜன்னல் வழியாக எங்களை நீங்க கூப்பிடுறீங்களா என்னன்னு பாத்துக்கிட்டே இருப்போம்னு ஜன்னல் கதவை திறந்து வச்சிருக்கிற கதை தான் அது.
ம்.
திமுகவை வீழ்த்துவதற்காக நாங்க வந்து எந்த எல்லைக்கும் போவோம்னா பாஜகவோடும் சமரசம் செய்து கொள்வோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அதுக்குள்ள இருக்கு. அந்த நோக்கமும் அதுக்குள்ள வெளிப்படுகிறது.
அதாவது இப்போ வந்து திமுகவை வீழ்த்துவதற்காகன்னு சொன்னதை நாளைக்கு என்ன சொல்லுவாங்க? அரசியல் எதிரியை, சித்தாந்த எதிரிங்கிறது வந்து ஒரு லாங் டிரான் பேட்டில்.
அதனால சித்தாந்த எதிரிகளோட சேர முடியுமா சார்?
சித்தாந்த எதிரியை வீழ்த்துவதற்கு இன்னும் கால அவகாசம் அதிகமாக தேவைப்படுகிறது.
ம்.
நீண்ட கால போராட்டத்தின் மூலமாகத்தான் அவங்களை வீழ்த்த முடியும். அதனால அரசியல் எதிரியை உடனடியாக வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நாங்க சித்தாந்த எதிரியோட சேர்ந்து அரசியல் எதிரியை வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் மீதியை நாங்க பார்ப்போம்னு புதிய புதிய விளக்கங்களோடு வந்தாலும் வரலாம்.
வித்தியாசமான கொள்கையா இருக்குமே சார் அப்படிலாம் விளக்கங்கள் வந்தா.
இல்ல அப்படிலாம் விளக்கம் அவங்க சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்களுடைய உத்தி வகுப்பாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எது வேண்டுமானாலும் சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் ஏற்கனவே இருந்த கட்சிகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே போட்ட பாதையில தான் நாங்க போகணும்னு என்ன இருக்கு?
ம்.
நாங்க பாஜக தான் எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னா பழைய கட்சிகள் எல்லாம் என்ன சொல்லும்? எந்த விதமான சமரசத்துக்கும் பாஜகவோட போகவே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும்.
ம்.
ஆனா பாஜக தான் எங்க கொள்கை எதிரி, அவங்க இருக்கிறாங்க, அதை விடுங்க, இங்க அரசியல் எதிரி திமுக இறக்குறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்றவங்க எதற்கும் தயாராக இருப்பாங்கன்னு தான் பொருள்
ம். தமிழிசை அவர்களும் இது தொடர்பா பேசியிருக்காங்க சார். அவங்க பேசும்போதும் சொன்னது, திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒண்ணு சேர வேண்டிய நேரம் இது. நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திமுகவை அகற்றணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே AIADMK பாஜக கூட்டணிக்குள்ள OPS அவர்களுக்கும் EPS அவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஆனா இன்னும் அவங்க கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு டோனுன்னு எடுத்துக்கலாமா சார் இதை?
சொல்றாரு. இப்ப இந்த டோன், அவங்க சொல்ற டோன்ல இருந்து எனக்கு நீங்க ஏற்கனவே பேசிய செய்தியையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தா ஒரு சிந்தனை வருது, ஒரு எண்ணம் வருது.
Yes please sir.
அது என்னன்னா, விஜயோட நிலைப்பாடுன்னு நிர்மல்குமார் சொல்றார். நிர்மல்குமார் தானே அவர் பேரு? ஆமா, நிர்மல்குமார் சொல்றாரு விஜயோட நிலைப்பாடு பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு, இதுதான் விஜயோட நிலைப்பாடுன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா சார்.
அவங்க என்ன சொல்றாங்க, டாக்டர் தமிழிசை என்ன சொல்றாங்க, அத விஜய் அறிவிக்கல,
ம். ம். போய் ஓனர் சொல்ல சொல்லு.
அவரு ஓனரை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இங்க நயினார் நாகேந்திரன் தானே இங்க சொல்லணும், அல்லது ஜேபி நட்டா தானே சொல்லணும், ஜேடி நட்டா தானே சொல்லணும்.
ம். ம். ம்.
இவங்க சொல்றதை கேட்க முடியாதுல்ல. இத பத்தி தமிழிசை இப்படி சொல்லியிருக்காங்களேன்னு கேட்டா நிர்மல்குமார் என்ன சொல்லுவாரு, இதை நயினார் நாகேந்திரன் சொல்லல அல்லது பாஜக தலைவர் சொல்லல அப்படின்னு பதில் சொன்னா போட்டுட்டே இருக்கிறது தான்.
சொல்ல சொல்ல பால தூக்கி யாராவது ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே இருக்கிறது தான்.
ஆமா,
அப்போ AIADMK sir.
அது போக இல்ல, அது போக திமுக ஆட்சியை அகற்றுவதை விரும்புவோர், திமுக ஆட்சியை அகற்றணும்னா நீங்க எங்க கூட தான் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்கல்ல.
Yes sir. ம்.
அப்ப ஏற்கனவே இதே காரணத்தோட அதிமுகவோட கூட்டணியில இருக்காங்க பாஜக.
ம்.
ம். ஆமா.
அது போதாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஓகே.
திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவும் பாஜகவும் மட்டும் சேர்ந்தா போதாது. அந்த கூட்டணி உருவான நாட்கள்ல தொடர்ந்து 2 நாள் 3 நாள் பாஜக நண்பர்கள் எல்லாம் பேசியதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அப்பவே திமுகவை ஆட்சியை விட்டு இறக்கியாச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
என்ன நடந்ததுன்னா, AIADMK காரங்களே அந்த கூட்டணியை ஆதரிச்சு பேசுறதுக்கு யாரும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் தொலைக்காட்சியில
திருப்பூர்ல கூட அவங்க எம்எல்ஏஸ்லாம் வந்து கூட இப்படி ஒரு கூட்டணி அமைக்க வேண்டியதா போச்சுங்கிற மாதிரி கருத்தெல்லாம் வெளிப்படுத்தினாங்க.
வெளிப்படுத்தினாங்க. கரெக்ட்.
AIADMK எம்எல்ஏஸ். ம்.
AIADMK எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏவா அவரு? இல்ல இன்னாள் எம்எல்ஏவா?
ஆமா சார். குணசேகரன் நினைக்கிறேன். ஆமா சார்.
அவங்க வந்து பகிரங்கமாக ஒரு சிலர் சொல்றாங்க, உள்ளுக்குள்ள வச்சு புழுங்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் எல்லாம் போட்டு எல்லாமே சுமூகமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனா ரெப்ரசன்டேட்டிவ்ஸை தொலைக்காட்சிகளுக்கு அனுப்புறது இல்லை அப்படின்றதையும், இது கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கு அனுப்புவது இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ம். ம்.
அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க அந்த சினிமா பாணியிலேயே எலெக்ஷனை அணுகிற பட்டியல்ல இவங்களும் சேர்ந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
ம்.
அதிமுகவும் சேர்ந்துட்டாங்களான்னு தோணுது.
ஓகே.
இவங்க ஒருவேளை கடைசியில ரொம்ப பரபரப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு காரணத்துல சொல்லி அல்லது ஏதாவது ஒரு முரண்பாட்டை சுட்டிக்காட்டி பாஜகவிடம் இருந்து தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பாசிபிலிட்டியையும் சேர்த்துதான் யோசிக்கணும்.
ம்.
நான் இப்படி சொல்லும் போது அப்போ அவ்வளவு தைரியம் அவங்களுக்கு இருக்கான்னு நீங்க அடுத்தாப்புல கேட்க கூடும். ஆனா அந்த திட்டத்தையும் BJP யே போட்டு கொடுத்ததுன்னா
ம்.
எப்படியாவது திமுகவை வீழ்த்தணும்.
அவரு இப்ப டிவிகே வந்து பாஜகவோட கூட்டணி இல்ல அப்படின்னு சொன்னாலும் அதிமுகவோட சேர்ந்துக்கிறோம்.
எங்க ஆமா, பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறது அவங்க ஆமா பிடிவாதமாக இருந்தா சரி நீங்க அவரை கூட்டு போங்க, அவரை கூட்டிட்டு போய் வேற 2 கட்சிகள் யாராவது மாநில கட்சிகள் ஏதாவது வந்ததுன்னா அவங்களையும் சேர்த்துக்கிட்டு நீங்க அந்த பிரச்சனையை பாருங்க, நாங்க சும்மா ஃபைட் பண்றோம், ஆட்சிக்கு நீங்க ஒருவேளை திமுகவை தோற்கடிச்சுட்டு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அது நம்ம ஆட்சி தானே,
ஆ. ம். ம். ம்.
நாங்க தான் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு, நாங்க தான் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு, BJP ன்னு கொடிகட்டி தான் வரணுமா என்ன, AIADMK கொடிகட்டி போனாலும் அது BJP கொடிகட்டி போன மாதிரி தானே அப்படின்னு ஒரு டீலை போட்டுட்டு கூட கடைசி நேரத்துல எது வேண்டுமானாலும் செய்யலாம்.
அதுக்கப்புறம் ம். ம்.
பரபரப்பு உருவாக்குவது, பரபரப்பே ஆதரவை பெற்று தரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தேர்தலை அணுகக்கூடியவர்கள் அந்த மாதிரியும் செய்யலாம். ஏதாவது அப்படியெல்லாம் கூட முயற்சி பண்ணலாம்.
ம்.
சரி. இன்னொன்னு சார், டிவிகேவோட முதல்ல கூட்டணி அப்படின்னு பேசியவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள். அவர் இந்த முறையும் வந்து நான் தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருப்பதாக தினமணியில செய்தி போட்டிருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய நிலையை எப்படி பாக்குறீங்க சார்? காத்திருந்து காத்திருந்து
117 ஆண்கள் போட்டியிடுவார்கள், 117 பெண்கள் போட்டியிடுவார்கள், 234 தொகுதியிலேயே நாங்க தனியா.
சார், எனக்கு என்னமோ அவர் வந்து எல்லா தேர்தலையும் தனிச்சு நிக்கிறாரு. அப்புறம் இந்த மாதிரி ஆண் பெண் விகிதம் கொடுத்து நிக்க வைக்கிறதெல்லாம் கின்னஸ் ரெக்கார்டுக்காக தான் ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன் சார். ஒருத்தர் வந்து அவர் பெயர் தெரியல, அவர் எல்லா தேர்தலையும் போட்டியிடுவார் சார். என்ன இடைத்தேர்தல் வந்தாலும் நாமினேஷன் பண்ணுவாரு. அவர் என்னன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக சாதனைக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி ஒரு சாதனை பண்ணுவதற்காக அரசியல் கட்சி நடத்துறாரோ சீமான் அவர்கள் அப்படின்னு.
இது அவர் வந்து ஒரு கிளியரான ஒரு ஐடியாலஜி வைக்கிறார்ல. அதாவது Tamilnadu ல திமுக அதிமுகவுக்கு மாற்று என்று கிளம்பியவர்கள் திமுகவோட அதிமுகவோட கூட்டணி வைத்து காணாமல் போயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ காணாமல் போனவர்கள் பட்டியலில் நாங்க போக விரும்பல, நாங்க தனியாகவே நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த ஸ்டாண்ட்ல வந்து அவரு தெளிவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா அவரையும் பேண்ட் வேகன்ல தூக்கி சேர்த்து போட்டுறணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்கன்னு தெரியும், செய்திகள் ஓடுது. ஆனா அவர் வந்து அவரும் ஒருவேளை ஜனவரி பிறக்கட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அவரும் ஒருவேளை இருக்கிறாரான்னு தெரியல. ஆனா அவர் வந்து வெளிப்படையாக சொல்றது எல்லாமே தனித்து தான் போட்டி, யாருக்காகவும் நாங்க காத்திருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஆனா சமீபத்துல அவரு annamalai அவர் கூட எல்லாம் கொஞ்சம் நெருக்கம் காட்டின மாதிரி எல்லாம் காட்சிகள்லாம் பார்த்தோமே சார்.
என்ன வந்தாலும்
அவங்க கட்சியில் இருக்கவங்களே நிறைய பேர் வந்து பாஜகவோடு ரொம்ப நெருக்கம் காட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மாவட்ட நிர்வாகிகள்லாம் தொடர்ச்சியா விலகிட்டே இருந்தாங்க. அப்போ அதுவும் ஒரு ரோல் பிளே பண்ணுதானே சார் அவங்க கட்சிக்குள்ள அப்படி ஒரு இது வருது அப்படின்னா, செய்திகள் வருது அப்படின்னா.
பாஜகவோடு நெருக்கம் வர்ற மாதிரி இருந்து அவங்க கட்சிக்குள்ள ராஜினாமாக்கள் நடந்ததுன்னா பாஜகவே அதை வந்து அவங்களையும் ஆபரேட் பண்ணும், நம்ம நெருக்கமாக இருப்பதாக காட்டிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு. அவங்க 4 முனையில இருந்தும் தாக்குதல்களை நடத்துங்க அப்படின்றது தானே அவங்களுடைய திட்டம். திமுக மீது தாக்குதல்களை நடத்துங்கள் அப்படின்னு. திமுக கூட்டணி கட்சிகள் வந்து சலிப்பாகணும், என்ன இது சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு உங்களோட அப்படின்னு சலிப்பாகணும், அப்படி ஒரு சூழலை உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய செயல்கள் எல்லாமே வருது. இப்ப ஏன்னா விஜயும் தனியா தான் நிக்கணும். ஏன்னா ஒரிஜினலாக உள்ள வந்தது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை தன் பக்கம் இழுப்பதற்காகத்தான் வந்தது.
கட்சிகளையும் இழுக்கணும், மைனாரிட்டிஸ் வாக்குகளையும் அங்கிருந்து பிரிக்கணும். திமுக கூட்டணிக்கு போகின்ற மைனாரிட்டி வாக்குகளையும் பிரிக்கணும். அதிமுகவும் விஜயும் சேர்ந்தா அந்த மைனாரிட்டி வாக்குகள் ஷிஃப்ட் ஆக கூடும், வெற்றி வாய்ப்பு இருப்பதாக ஒரு தோற்றத்தையும் உருவாக்கிட்டா அவங்க வாக்குகள் வந்துவிடக் கூடும் அப்படின்னு ஒரு முதல்ல ஒரு திட்டத்தோட இருந்தாங்க.
ம்.
ஆனா அது நடக்கல.
ம்.
ஏன்னா அதிமுகவோட விஜய் சேர்ந்து விஜய் வந்து ஒரு ஆளாகவும் ஆகி அதிமுகவும் ஒரு இப்ப இருக்கிறத விட கொஞ்சம் வளர்ந்துடுச்சுன்னா பாஜக திரும்ப 4வது இடத்துக்கோ 5வது இடத்துக்கோ போயிடும்ல.
ம்.
அப்படி ஒரு சூழலை Tamilnadu ல விரும்பல பாஜக. அதனால வந்து அதிமுகவை பிடிச்சு போட்டாங்க முதல்ல. இப்ப அதன் மூலமாக விஜயை கண்டெயின் பண்ணிடலாம், விஜய் தனியா தான் நிக்கணும், திமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை பிரிக்கிற வேலையை தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட விஜயை தனியாகவே விடுவதற்கான வாய்ப்புகளையும் அவங்க அந்த மாதிரி தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். Okay sir.
மொத்தத்துல சீமான் தனியாக போட்டியிட்டு விஜய் வந்து கடைசி நேரத்துல அழுத்தங்கள் தாங்க முடியாம ஒரு வேளை இந்த கூட்டணியில சேரலாம், அல்லது அதிமுகவும் அவங்களும் தனியாக போறதுக்கு கடைசி நேரத்துல ஏதேனும் வாய்ப்பு இருக்கா, BJP யின் ஒப்புதலோடு போக வாய்ப்பு இருக்கான்னு தான் நான் கேட்கிறேன்.
ம்.
அப்படி இருந்ததுன்னா அந்த மாதிரி ஏதாவது நடக்கலாம். BJP ஒப்புதல் கொடுக்கல, AIADMK BJP தான் அப்படின்னா அடிச்சு பணிய வச்சு தவேக்காவை தன் பக்கம் சேர்த்துக் கொள்வதற்கு தான் அடுத்தாப்புல முயற்சிகள் நடக்கும்.
ம். ஓகே. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இன்னும் காலமே நிறைய இருக்கு. பேசுவதற்கும் நிறைய செய்திகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார். நேரத்திற்கும் கருத்திற்கும். மீண்டும் சந்திப்போம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு இதெல்லாம் பத்தி பேசுறதுக்குங்கிறதுனாலதான் இந்த சைடு சாலிடா இருக்கிற திமுக சைடுல அவர்களுக்கு இங்க என்ன நடந்தாலும் அவங்க சாலிடா இருக்கிறதுக்கு பின்னால அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை பத்தி பேசணும் தான். ஆனா அதைத்தான் இனிமே ஒரு வருஷம் அதைத்தானே பேச போறோம், 6 மாசம் இன்னும் அதைத்தானே பேச போறோம்.
ஆமா.
அதனால இன்று பேசாட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம் சார். <laughs> நன்றி, நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம்.
நன்றி சார்.